இதுதான் ஃபயர் ஸ்டேஷன் நம்பர் இருபத்தி மூணு. இங்க தீய அணைக்கிற வேலையை விட குட்டி தூக்கம் போடுற வேலையத்தான் எல்லாரும் ரொம்ப அக்கறையா பாக்குறாங்க. ஆனா இதுலேயே நம்பர் ஒன் யாருன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம கதாநாயகன் டிராம்ப் தான். சம்பளத்தை வாங்கிட்டு சும்மா இருக்கிறது எப்படின்னு இவர்கிட்ட டியூஷன் எடுக்கலாம். ஒரு தீயணைப்பு வீரனா இருந்தாலும் அலாரம் சவுண்ட கண்டுக்காம இன்னும் சொகமா தூங்கிக்கிட்டே இருக்கான் பாருங்க. ஏய் ஏய், சத்தம் கேக்குதுல்ல, எந்திரிடா. என்னடா இவன் உலகம் அழிஞ்சாலும் தூங்குவானா? ஏய் எந்திரிடா, இன்னும் பெட்டிலேயே புரண்டு படுத்திருக்காரு. ஏய் தீ விபத்துடா.
சாப்ளின், ஐயோ அலாரம் அடிச்சிடுச்சா, மறுபடியும் முதல்ல இருந்தா எந்த கம்பியை பிடிச்சி இறங்குறதே? இப்ப பாருங்க, இந்த கன்ஃபியூஷன்லேயே கால் தடுக்கி கம்பியில ஒரு வழிச்சு விழுகிறார். சட சட சட. சாப்ளின் கீழே தரையில் சறுக்கி இறங்குகிறார். சாப்ளின் விழுந்தவுடன் தன்னை சரி செய்து கொண்டு கம்பியை கோபமாக பார்த்து, உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்கவே கூடாது. கீழே இறங்கி வந்தாச்சு. இப்போ ஃபயர் ஸ்டேஷன்ல வண்டியை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. மற்றவங்கெல்லாம் வண்டியில ஏற காத்திருக்க நம்ம டிராம்ப் என்ன பண்றாருன்னு பாருங்க. தானாகவே கிளம்புகிறார். சாப்ளின் வண்டியை மட்டும் தனியா ஓட்டிச் செல்கிறார். அடடே, தீ விபத்து இங்கே இல்ல வேற எங்கேயோ இருக்கு போல. மற்ற ஃபயர்மேன்கள், டேய் நில்லடா, எங்களை விட்டுட்டு போகாதே. ஐயோ ஐயோ, மற்ற வீரர்களையெல்லாம் விட்டுட்டு குதிரை வண்டியை மட்டும் தனியா ஓட்டிட்டு போறாரு பாருங்க. வண்டி எங்கேயோ போகுது. இப்போ அந்த தீயணைப்பு வீரர்களுக்கு என்ன கதி? டிராம்ப்னால அந்த விபத்துக்கு எப்படி போய் சேர போறாரு? அடுத்த காட்சியில பார்க்கலாம்.
இங்க ஃபயர் ஸ்டேஷன்ல ஒரு செம்ம டீல் பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. யாருன்னு பார்த்தா ஃபயர் ஸ்டேஷனோட தலைமை அதிகாரி, கூடவே ஒரு பணத்தாசை பிடிச்சு பணக்காரர். இவர்தான் நம்ம கதாநாயகி எட்னாவோட அப்பா. பணக்கார தந்தை ரகசியமாக, என்னோட பழைய பங்களா இருக்குல்ல, அதுக்கு நீங்க கொஞ்சம் ஃபயர் வச்சிடணும், காப்பீட்டு பணம் ஒரு பெரிய தொகை வரும், அதை நம்ம ரெண்டு பேரும் சமமா பிரிச்சுக்கலாம். ஃபயர் சீஃப், ஓஹோ இது டபுள் ஜாக்பாட் ஆச்சே. ஆமாங்க, காப்பீட்டு பணத்துக்காக தன் சொந்த வீட்டுக்கே தீ வைக்க திட்டம் போடுறாரு இந்த அப்பா. மனுஷனுக்கு எவ்வளவு பணத்தாசை இருந்தா இப்படி ஒரு பிளான் போடுவார்? ஃபயர் சீஃப்க்கு ஒரே குஷி தான். மடக்கு மடக்குன்னு கை குலுக்கி அந்த டீலை ஓகே பண்ணிட்டார். பணக்கார தந்தை, இந்த டீலுக்கு பரிசா என்னோட மகள் எட்னாவே உங்களுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்குறேன். ஃபயர் சீஃப் அதிர்ச்சியிலிருந்து மீண்டு, இதுதான் பம்பர் பிரைஸ். ஐயோ எங்க அப்பா இப்படி பண்ணிட்டாரே, இந்த ஆளை நான் எப்படி கல்யாணம் பண்ணுவேன்? அப்பாவி பொண்ணு எட்னாவை பாருங்க, பணத்துக்காக பொண்ணோட சந்தோஷத்தை பலி கொடுக்க துணியிறார் அந்த பணக்கார அப்பா. தலைமை அதிகாரியும் வயசானவரா இருந்தாலும் கல்யாண ஆசையில குஷியாகி பிளான உடனே ஆரம்பிக்க சொல்றார். இந்த தீ அணைப்பு நிலையமே இப்ப கொள்ளையடிக்க போற ஒரு கும்பலா மாறிடுச்சு. அடுத்து என்ன நடக்கும் பாப்போம். ஒரு பக்கம் தலைமை அதிகாரி காப்பீட்டு பணத்துக்காக ஆசையா பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம சோம்பேறி டிராம்ப் சும்மா வெட்டியா உட்கார்ந்து சக ஊழியர்கள் கூட சண்டை போட்டுக்கிட்டு விளையாடிட்டு இருக்கான். ஆனா இப்ப பாருங்க, அதுக்குள்ள இந்த டவுன்ல வேற ஒரு இடத்துல உண்மையிலேயே ஒரு வீடு கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சுடா. பாதிக்கப்பட்டவர், ஹலோ ஃபயர் ஸ்டேஷனா, என் வீட்டுல தீ பிடிச்சிருச்சுங்க. இந்த ரெண்டு பயபுள்ளைங்க பாருங்க, அந்த அலாரம் மணியோட சத்தத்தை கூட அலட்சியப்படுத்தி ஒரு பெரிய துணியை எடுத்து மணியை சுத்தி கட்டிடுறாங்க. அந்த மனுஷன் அலாரம் அடிச்சும் பாக்குறாரு, போன் பண்ணியும் பாக்குறாரு. ஆனா இங்க யாருமே கண்டுக்கல.
அலாரம் அடிச்சும் ஏன் யாரும் வரல? சீக்கிரம் வாங்க, என்ன பண்றீங்க அங்க? அந்த மனுஷன் அலாரம் அடிச்சும் பாக்குறாரு, போன் பண்ணியும் பாக்குறாரு. ஆனா இங்க யாருமே கண்டுக்கல. எல்லாரும் அவங்கவங்க வேலையில இல்ல, அவங்கவங்க சண்டையில பிஸியா இருக்கிறாங்க. வெளியே ஓட்டத்தின் சத்தம். பாதிக்கப்பட்டவர் தலை தெறிக்க ஓடி வருகிறார். வெளியே இருந்து கத்தும் குரல். யோ ஃபயர் ஸ்டேஷன் ஆளுங்களா, என்ன நடக்குது இங்க? உங்க காதுல பஞ்சு வச்சிருக்கீங்களா? என் வீடே எரியுதுடா. நீங்க என்ன இங்க சண்டை போட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிறீங்களா? அலாரமும் போச்சு, போன் காலையும் எடுக்கல. மனுஷன் கோவத்துல ஓடி வந்து நேர்ல கத்தி தீத்துட்டாரு. பாவம், வேற வழி இல்ல. டிராம்ப் திடுக்கிட்டு தலையை சொரிந்தபடி குழப்பத்துடன், அடேங்கப்பா, இவர் ரொம்ப சீரியஸா இருக்காரே, நிஜமாவே தீ விபத்து போல. இப்போதான் நம்ம டிராம்புக்கு நிலைமை புரியுது. இத்தனை நேரம் அலட்சியமா இருந்தவங்களுக்கு இப்போதான் விபத்தோட தீவிரம் தெரிஞ்சிருக்கு. இப்போவாவது கிளம்பி போவார்களா அல்லது இதுலயும் ஏதாவது காமெடி செய்வாரா பார்ப்போம்.
அப்பாடா, ஒரு வழியா எல்லாரும் வண்டியில ஏறிட்டாங்க. அந்த பாதிக்கப்பட்டவரோட கத்தல் சத்தம் கேட்டுத்தான் நம்ம டிராம்புக்கு நிஜமாவே ஒரு தீ விபத்து நடந்திருக்குன்னு உரைச்சிருக்கு. இப்போ பாருங்க, அவசர அவசரமா வண்டி கிளம்பி டவுன் முழுக்க ஒரே பரபரப்பு. இந்த வேகத்துல இவங்க சரியா அந்த இடத்துக்கு போய் சேருவாங்களா? வேகமா போங்க, சீக்கிரம், வீடு ஃபுல்லா எரியுது. டிராம்ப் ஓட்டுற ஓட்டத்துல எல்லாரும் கண்ணா பின்னு குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்கா ஓட்டிட்டு போனா சரி. ஒரு வழியா சரியான இடத்துக்கு வந்தாச்சு. சரி, இப்போ நெருப்பு அணைக்கிற வேலைய டிராம்ப் கிட்ட கொடுத்திருக்காங்க. இவனுக்கு என்ன வரப்போகுதோ தெரியல. இந்தாப்படி பைப் உன்கிட்ட இருக்கட்டும், தீ அணை. டிராம்ப் குழப்பத்தோட, அண்ணே இது எப்படி அணைக்கிறது? பயங்கரமா தண்ணி வருதே. அடடா, பைப்பு நம்ம டிராம்பை விட பெரிய சண்டைக்காரனா மாறிடுச்சு. ஏ டிராம்ப், என்னடா பண்ற? என்ன நினைக்கிற? போதும்டா, பைப்பை கீழே போடு, நீ சும்மா நில்லு. வேலையை கெடுக்கிறதுனா இதுதான்டா. டிராம்புக்கு இப்போவாவது புத்தி வந்திருக்குமா, அல்லது அடுத்த சீன்லயும் ஏதாவது கூத்து இருக்கா? பார்ப்போம். அங்க டிராம்ப் குழாயோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, இங்க பாருங்க, அந்த பணத்தாசை புடிச்ச அப்பாக்கு ஒரு நல்ல ஐடியா. காப்பீட்டு பணத்தை மடக்கு மடக்குன்னு வாங்க தன்னோட வீட்டுக்கே தீ வைக்கிறார். தீய வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா பாத்திருக்கலாம்ல. பணத்தாசைனா கண்ணை மறைக்குமா இல்லையா? ஹ ஹ ஹா, டீல் ஓகே. தீய வச்சிட்டா பணம் வந்துரும். ஒரு மேட்ச் பாக்ஸை எடுத்து பங்களாவுக்கு பட்டையை கிளப்பிட்டாரு நம்ம அப்பா. ஆனா இப்போதான் அந்த பெரிய ட்விஸ்ட் நடக்குது. ஐயோ, என் பொண்ணு எட்னா, அவ இன்னமும் மாடியில தான் இருக்கா. என்னோட ஆசைக்கு பலியாகி அவ உள்ள சிக்கிக்கிட்டாளே. நான் என்ன பண்ணிட்டேன்? நான் ஒரு கெட்ட அப்பன். பணம் ஒண்ணுதான் குறிக்கோளா இருந்தவருக்கு இப்பதான் உண்மையிலேயே பொண்ணு பாசம் வந்திருக்கு. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம காப்பீடு எக்கேடும் கெட்டு போகட்டும்னு தீ பிடிக்குது தீ பிடிக்குதுன்னு அலறி அடிச்சு விடுறாரு. இவர் தீ வைக்க சொன்னவரு இப்ப அணைக்க சொல்றாரு. ஒரு அப்பாவி பொண்ணு ஒரு பக்கம் மாடியில சிக்கி தவிக்க,
எட்னா சிக்கல்ல இருக்கான்னு தெரிஞ்சதும் நம்ம டிராம்புக்கு ரத்தம் சூடாயிருச்சு. இவ்வளவு நேரம் சோம்பேறித்தனமா இருந்தவன் இப்போ காதலிய காப்பாத்துறதுக்காக ஃபயர் வண்டியை அதிவேகமா பறக்க விடுறான். பயபுள்ள இப்பந்தான் புத்தி வந்து ஹீரோயிசம் காட்டுறான். சீக்கிரமா அந்த பங்களாவுக்கு போய் சேரணுமேனு வேகமா போறான். அட கடவுளே, டிராம்போட இந்த அதிவேக ஓட்டத்துல பெரிய தண்ணி டேங்கு தடால்னு கீழே விழுந்துருச்சு. இப்போ அணைக்கிறதுக்கு தண்ணியும் இல்ல, ஹோஸும் இல்ல, கையில வெறும் வண்டி மட்டும்தான் இருக்கு.
என்ன செய்ய போறான் டிராம்ப்? கட்டிடத்தை நோக்கி. தண்ணி இல்லனா என்ன, என் காதல் இருக்குன்னு நிரூபிக்க டிராம்ப் வேற வழி இல்லாம தனியால அந்த புகை மண்டலத்தோட இருக்கிற பங்களாவை நோக்கி ஓடுறான். பில்டிங்ல ஏற ஒரு கயிறு கூட இல்ல. ஆனா பாருங்க, மனசுல பயம் இருந்தாலும் காதலி மேல இருக்கிற அக்கறையில சுவரோட வெளிப்பகுதியில எகிரி எகிரி ஏறிக்கிட்டு இருக்கான். சரியான ரிஸ்க். பயப்படாத எட்னா, நான் வந்துட்டேன், உனக்கு ஒன்னும் ஆகாது. உள்ளே புகை மண்டலத்துல மயங்கி கிடந்த எட்னாவை பாசமா பிடிச்சு பத்திரமா தோள்ல தூக்கிக்கிறான். டிராம்புக்கு இதுல எவ்வளவு சிரமம் இருக்கும். ஆனா அந்த பயங்கரமான புகைக்கு நடுவுல அவளை கீழே கொண்டு வர போராடுறான். அப்பாடா, காதலிய பத்திரமா தரையில இறக்கிட்டாரு. இவ்வளவு போராட்டத்தையும் பதற்றத்தையும் சமாளிச்சதுல அவனுக்கு சுஸ்ஸுன்னு மயங்கி விழுந்துட்டான். பாசம், வீரம், சோம்பேறித்தனம் எல்லாம் கலந்த ஒரு மாஸ் ஹீரோ.
ஐயோ, இவர்தான் என்னை காப்பாத்துனாரா? எவ்வளோ பெரிய வீரம் இவர்கிட்ட. ரொம்ப நன்றி. பயபுள்ள மயக்கத்திலையும் ஒரு அதிர்ஷ்டம் பார்த்திருக்கான் பாருங்க. நீங்க தான் என் ஹீரோ. இனி நாம ஒன்னா இருக்கலாம். வேலை பணம்னு ஓடிக்கிட்டு இருந்த டிராம்புக்கு இப்போ அழகான ஒரு காதலி கிடைச்சிட்டா. ஒரு ஃபயர் ஸ்டேஷன்ல ஆரம்பிச்ச குழப்பமான சாகசம் இப்போ டிராம்ப ஒரு ஹீரோவா மாத்தி லைஃப்ல செட்டில் பண்ணிடுச்சு.
சிரிப்புக்கு மொழி தேவையில்லை என்பார்கள். ஆனால் அந்த சிரிப்புடன் நம்ம தமிழ் மொழியும் சேர்ந்தால் அது இன்னும் சுவாரஸ்யம்தானே. உலகையே சிரிக்க வைத்த சிரிப்பு அரசன் சார்லி சாப்ளினின் காவியங்களை இனி சுருக்கமாகவும் சுவையாகவும் நம்ம தமிழ்ல பார்க்க போறோம்.
வயிறு குலுங்க சிரிக்க ரெடியா மக்களே? அவரோட பெரிய படங்களை நச்சுன்னு சின்ன சின்ன குறும்படங்களா மாத்தி நம்ம ஊர் ஸ்டைல்ல வாய்ஸ் ஓவர் கொடுத்து கலக்க போறோம். இந்த பயணம் தொடர உங்க அன்புதான் எங்களுக்கு பெட்ரோல்.
இது போல பல சுவாரஸ்யமான குறும்படங்களை உங்களுக்காக கொடுக்க காத்திருக்கிறோம். இந்த முயற்சி தொடர உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். எங்களை ஊக்கப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாலு பேருக்கு போய் சேர மறக்காம ஷேர் பண்ணுங்க.
தொடர்ந்து இணைந்திருங்கள். வாய் விட்டு சிரிப்போம், கவலைகளை மறப்போம். நன்றி.